Arun Pandian சொன்னாலே நமக்கு உடனே ஞாபகம் வர்ற படம் இணைந்த கைகள் அப்படிங்கிற படம் தான். அருண் பாண்டியன் பிறந்தது ஸ்ரீலங்கால. இவர் விஜயாங்கிறவங்கள மேரேஜ் பண்ணிக்கிட்டாரு. இவங்களுக்கு 3 குழந்தை பிறந்தது. 3மே பெண் குழந்தை தான். இவங்க பேரு கவிதா பாண்டியன், கிரணா பாண்டியன், கீர்த்தி பாண்டியன். அருண் பாண்டியன் சினிமாலேருந்து விலகினதுக்கு அப்புறம் ஐங்கரன் இன்டர்நேஷனல் ப்ரொடக்ஷன் அண்ட் டிஸ்ட்ரிபியூஷனில் சீஃப் ப்ரொடியூசராக இருக்காரு. அருண் பாண்டியன் ANP குரூப்ஸுங்கிற பேரில் பல படங்களை டிஸ்ட்ரிபியூஷனும் பண்ணாரு. பேராண்மை, அங்காடி தெரு மாதிரி சில படங்களில் தன்னோட ஐங்கரன் ப்ரொடக்ஷன் கம்பெனி மூலமாக ப்ரொடியூஸும் பண்ணியிருக்காரு. அருண் பாண்டியனோட மூத்த மகளான கவிதா பாண்டியனும் ரெண்டாவது மகளான கீர்த்தி பாண்டியனும் சவாலே சமாளி படம் மூலமாக ANP குரூப்ஸோட பொறுப்பை ஏற்றுக்கிட்டாங்க. கவிதா பாண்டியன் ANP குரூப்ஸோட எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசராகவும் கீர்த்தி பாண்டியன் ஓவர்சீஸோட டிஸ்ட்ரிபியூஷன் ஹெட்டாகவும் இருக்காங்க. இனி சினிமாவில் ப்ரொடியூஸ் பண்ணவே வேணாம் விட்டுறலான்னு அருண் பாண்டியன் இருந்தப்போ தான் அப்பாவுக்கு துணையாக நின்று இவங்க ரெண்டு பேரும் ப்ரொடக்ஷன் அண்ட் டிஸ்ட்ரிபியூஷனில் இறங்குனாங்க. கவிதா பாண்டியனும் கீர்த்தி பாண்டியனும் அருண் பாண்டியனோடு சேர்ந்து தயாரித்த முதல் படமான சவாலே சமாளி படம் பல பிரச்சனைகளுக்கிடையே ரிலீஸ் ஆன படம் தான். இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது கவிதா பாண்டியன் சொன்னது என்னன்னா, சவாலே சமாளி எங்கள் பட டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி எனக்கு என் முதல் படம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கவிதா பாண்டியன் கிருஷ்ணாவை மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. கிருஷ்ணா தக்கத்திமித்தாங்கிற படத்து மூலமாக தமிழ் சினிமாவில் ஹீரோவாக அறிமுகமானார். இவங்க ரெண்டு பேரோட மேரேஜும் சென்னையில் ரொம்பவும் பிரம்மாண்டமாக நடந்துச்சு. சென்னையில் இருக்கிற லீ மெரிடியன் ஹோட்டலில் தான் இவங்களோட ரிசப்ஷன் நடந்துச்சு. இந்த ரிசப்ஷனுக்கு ரஜினி, விஜய், அஜித், விஜயகாந்த்னு ஒட்டுமொத்த திரையுலகமும் இவங்க மேரேஜுக்கு வந்திருந்தாங்க. கவிதா பாண்டியன் இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆன சங்கிலி புங்குலி கதவை தர, சரவணனுக்கு பயமேன் உட்பட பல படங்களில் ANP groups மூலியமாக டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிட்டு வராங்க. அடுத்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamilcrowd சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.